ஆத்மா வணக்கம். bogar 7000த்திலிருந்து போகநாதர் சொன்ன நம்ம mukthi நிலையை அடையிறதுக்கும் நமக்குள்ள அனைத்து பிரபஞ்ச ரகசியம் தெரியறதுக்கும் நமக்கு எது தடையா இருக்கு, எதை நம்ம பிராக்டிஸ் பண்ணா நம்ம இதுல இந்த பௌதிக விஷயங்கள்ல இருந்து விடுபட்டு நம்ம அந்த ஒரு ஞானத்தை அடையலாம், அதுக்கு எந்த பயிற்சி பண்ணணும், இதை தாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல நம்ம எல்லாத்துக்கும் நம்மளுக்கு எது முதல்ல தடையா இருக்குன்னா நம்மளுடைய மனம். இந்த மனம் வந்து கோவப்பட்டுச்சுன்னா நம்மளுடைய மூச்சு காற்று அதிகமா வேகமா ஓடும். நம்ம அமைதியா ஒரு சாந்த நிலையில உக்காந்துட்டு இருந்தோம்னா இந்த மூச்சு காற்று ரொம்ப ஸ்லோவா வரும். அப்போ மூச்சு அதிகமா போகும்போது நம்மளுடைய ஆயுட்காலம் குறையுது. எந்த அளவுக்கு மூச்சு காற்று நம்ம கம்மி பண்றோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ஆயுட்காலம் நீண்டது. அப்போ இது எல்லாத்துக்கும் இந்த மனம் தான் காரணம். ஒரு நல்ல விஷயம் பண்ணாலும் ஒரு தீய செயல் பண்ணாலும் இந்த மனம் தான். இப்போ நம்ம ஒரு நல்ல விஷயம் பண்ணும்போது நம்மளுடைய மனம் சந்தோஷமா இருக்கு. இதே ஒரு தீய செயல் நம்ம பண்ணும் பொழுது ஐயோ இதை ஏன் பண்ணமோ ஏன் பண்ணமோ நம்மளுடைய மனசு நமக்குள்ள குத்துது. இதுதான் பிரச்சனை. இப்போ நம்ம ஒரு மனம், இந்த மனம் வந்து ஒரு செயலை, தவறான செயலை நம்ம இந்த மனசு யோசிக்கும் போது அப்ப உடனே நம்ம மனசுக்கு நம்மளே கேள்வி கேட்கணுங்க, இத ஏன் பண்ணணும், இதை எதுக்காக பண்ணணும் அப்படி நம்ம திருப்பி கேள்வி கேட்டோம்னா அது இந்த மனம்ன்றது கொஞ்சம் கொஞ்சமா அடங்க ஆரம்பிக்கும். முதல்ல இப்போ இந்த மனசுதான் சொல்லிட்டேன், இந்த மனசு நான் என்ன பண்ணணும், இந்த மனதை எப்படிதான் கட்டுப்படுத்துறது அப்படின்னு பார்த்துடலாம். முதல்ல அவர் என்ன பயிற்சி சொல்றாருன்னா, இந்த மனம் அடங்குறது அவ்வளவு சீக்கிரம் அடங்காது. முதல்ல நீ என்ன பண்ணணும்னா ஒரு பிரணாயாமத்தை பண்ணு, ஏதாவது ஒரு பிரணாயாமம். அந்த பிரணாயாமத்தை அதாவது வலது பக்கம் இழுத்து உள்ள நிறுத்தி திருப்பி இடது பக்கம் விட்டு மறுபடியும் உள்ள இழுத்து வலது பக்கம் வருது. இதுதான் பிரணாயாமத்தை நீ தொடர்ந்து பண்ணிட்டே வா. தொடர்ந்து இடைவிடாம டெய்லியும் உன்னுடைய தினசரி வாழ்க்கையில இந்த ஒரு பிரணாயாமத்தை கடைபிடிச்சுட்டே வா. ஒரு கட்டத்துக்கு மேல நம்மளுடைய ஆக்ஞான்னு சொல்லக்கூடிய ஆறாவது சக்கரம் புருவ மத்தி. இந்த புருவ மத்தியத்துல உன்னுடைய கவனத்தை கொண்டு போய் வை. உன்னுடைய கவனத்தை கொண்டு போய் வைக்கிறதுனா கண்ணை அப்படி மேல தூக்கி அப்படி பாக்குறது இல்ல, நம்மளுடைய மனசால அந்த புருவ மத்திய நம்ம கவனிக்கணும். இப்படி கவனிச்சுட்டே வர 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 நமக்குள்ள அந்த ஒரு ஜோதி, அந்த அருட்பெருஞ்சோதின்னுவாங்க, அந்த அருட்பெருஞ்சோதி கொஞ்சம் கொஞ்சமா தரிசனம் நமக்கு கிடைச்சிட்டே வரும். நம்ம எந்த அளவுக்கு இந்த இடத்துல கொண்டு போய் நம்மளுடைய மனசை கவனிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய மனசுன்றது அடங்கும், ஒடுங்கும். அப்படியே இந்த மனசு அடங்க அடங்க எப்போ ஒருத்தவனுக்கு இந்த முழுமையா மனசு அடங்குதோ அந்த மனமே அவனுக்கு குருவா மாறும். இப்போ ஒண்ணுமே இல்லைங்க, நான் வந்து எனக்கு எந்த ஒரு சிந்தனையும் போல, நான் அப்படியே இப்படி உக்காந்துக்கிறேன். எவ்வளவு நாள் உட்காந்து எந்த ஒரு சிந்தனை இல்லாம உட்காந்துட்டு இருந்தா அப்படியே பிரம்ம பிடிச்ச மாதிரி அப்படியே இருக்கணும். அப்ப நமக்கு இந்த மனம் இருக்கவே தான் நம்ம இந்த பூமியில வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த மனம் கட்டாச்சுன்னா ஜீரோ.
எப்போ இந்த ஆத்மாவும் நம்மளுடைய மனதும் ஒன்று சேருகிறதோ அவனே ஜீவன் முக்தனுங்க. இந்த ஆத்மாவோட நம்மளுடைய மனசை போயிட்டு இப்படி இணைச்சிடணும். இணைச்சிட்டா ஒண்ணுமே இல்லை, அங்க மனசுன்றது ஜீரோவா இருக்கும். அப்போ அவன் தான் அந்த பிரம்மத்தை உணர முடியும். ஒட்டு மொத்த ரகசியம் தெரியும், எல்லாமே இந்த பிரபஞ்ச ரகசியம் ஒட்டு மொத்தம் தெரியும். எல்லாத்துக்கும் இந்த மனம் தான் காரணம். இப்ப என்ன சொன்ன, ஆக்னியால நம்மளுடைய கவனத்தை கொண்டு போய் நிறுத்தணும். நம்ம கண்ணை தூக்கி பார்க்க கூடாது, அந்த இடத்த கவனிக்கணும். கவனிச்சு கவனிக்க கவனிக்க நம்மளுடைய பின் அந்த பைனல் மூன்றாவது இந்த நெற்றி கண்ணாகிறது சீக்கிரமா விழிப்படையறத நம்மளால உணர முடியும். இதுக்கு டைம்லாம் கேட்காதீங்க. நம்ம தினசரி வாழ்க்கையில நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். எத்தனை நாள் பண்ணணும், ஒரு மாசம் பண்ணணுமா, இல்ல ஒரு வருஷம் பண்ணணுமா, அப்படிலாம் இல்ல. நீ பண்ணு, பலன் எதிர்பார்க்காம பண்ணு. தொடர்ந்து இந்த ஒரு பயிற்சியை பண்ணிட்டே இருக்கும்போது, பண்ணிட்டே இருக்க இருக்க ஒரு கட்டத்துக்கு மேல உன்னுடைய மனம் அடங்கும். எல்லா விஷயத்தையும் சரிசமமா பார்க்கக்கூடிய நிலை உனக்கு வரணும். நமக்கு ஒரு துக்கம் வந்தாலும் அதை சரிசமமா பார்க்கணும். நமக்கு ஒரு சந்தோஷம் வந்தாலும் அதை சரிசமமா பார்க்கணும். துக்கம் வரும்போது ரொம்ப கஷ்டமும் படக்கூடாது, சந்தோஷப்படும் போது நம்ம ரொம்ப ஒரு ஆஹா அப்படின்னு ஒரு ஆனந்தமும் இருக்கக்கூடாது. எது நடந்தாலும் அதை சரிசமமா பார்க்கக்கூடிய நிலை யாருக்கு வருதோ அவன் இந்த ஞானி ஆயிட்டான். இந்த பௌதிக விஷயிலிருந்து விடுபட்டு அந்த இறைநிலையை அடைஞ்சிட்டான்னு அர்த்தம். இப்போ இந்த இறைநிலையை அடையிறாங்கல்ல, இந்த அட்டமா சித்திகள் பெற்றவங்களும் சித்தர்கள் ஆகட்டும், இப்போ வள்ளலார்லாம் பாத்தீங்கன்னா வள்ளலார் ஏன் மேல அந்த வெள்ளை ஆடை பொருத்திட்டு இருக்காருன்னு நீங்க நினைச்சீங்க? அந்த காலத்துல அவருடைய உடலை அவர் வந்து ஒளி தேகமா மாத்திட்டாரு. அப்பெல்லாம் அவருடைய உடல் வந்து அப்படியே இந்த நெருப்பு போல அந்த ஒரு பளபளக்கும். இப்ப தங்கம் எப்படி இருக்கும், தங்கம் ஒரு மாதிரி ஜொலிக்கும் இல்ல, அப்படியே அந்த மாதிரி அவருடைய உடல் மேனி அந்த அளவுக்கு ஜொலிச்சுதாங்க. அதனாலதான் அந்த மேல ஆடை, அந்த உள்ள அந்த வெள்ளை ஆடையை அவர் பொறுத்ததுக்கான காரணம் இதுக்காக தான் அந்த மேல அந்த வெள்ளை ஆடை அவர் போட்டுட்டு இருக்காரு. அந்த மாதிரி உன்னுடைய உடம்பு அனைத்து பாகங்களும் அந்த அளவுக்கு தங்கம் போல ஜொலிக்கும். உன்னுடைய தேகம்ன்றது அப்படியே மினுமினுக்கும், அப்படியே ஒரு பயங்கர தேஜஸா இருக்கும் உடம்பே. அதாவது ஒரு பிரகாசமா அப்படி அவங்க முகத்தை நம்ம பார்த்தோம்னா ஆஹா என்ன ஒரு அப்படியே நம்ம மதி மயங்கிடுவோம் அந்த மாதிரி சொல்றாங்க. இந்த பயிற்சி பண்ண பண்ண நம்மளுடைய மேனி அப்படியே மினுக்கும்னு சொல்லிட்டேன். நம்மளுடைய புருவ மத்தியான ஆக்ஞா சக்கரத்துல கவனம் வைக்கும் போது இந்த அளவிலா அருட்பெரும் ஜோதியான அந்த இறைவன் நமக்கு அந்த ஒரு எப்படி சொல்றதுன்னா அந்த அளவுக்கு நமக்கு அந்த ஒரு காட்சின்றது கிடைக்கும். எல்லாமே நமக்குள்ளதான் இருக்கு, நம்ம வெளியே தேடி ஓட வேணாம், எல்லாமே நாம தான், நம்ம தான் அங்க இதுல இது இங்க இல்ல அங்க இருக்கு அப்படின்னு நம்மளுடைய மனசு ஓடிட்டே இருக்கும். ஆனா அது தப்பு.
இது வரைக்கும் நான் வெளியே தேடினது எல்லாம் எனக்குள்ளதான் இருந்துச்சு, அதை இவ்வளவு நாள் உணராம என்னுடைய வாழ்க்கைய கடந்துட்டனே அப்படின்னு நீயே வருத்தப்படுவ. அந்த அளவுக்கு உண்மை என்னன்னு உனக்கு புரிய வருன்றாரு. அண்டத்தில் இருக்கிறதெல்லாம் இந்த பிண்டத்தில் இருக்குன்னு சொல்றாங்க. சிவவாக்கியர் சொல்றாரு, கோவில் என்பதேதடா குளங்கள் என்பதேதடா, கோவிலும் குளங்களும் கும்பிடும் குழாமரே, கோவிலும் மனத்துளே குளங்களும் மனத்துளே அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி அண்டத்துல இருக்கிறது இந்த பிண்டத்துல இருக்கு, எல்லாமே நமக்குள்ள இருக்குங்க. அதுதான் நம்ம இன்னும் உணராம இருக்கோம். இப்போ ஒரு ஒரு பொருள் தனித்தனியா இருக்கு, அது ஆனா ஒரு அந்த பொருளுக்குள்ள பல அந்த ஒரு விஷயங்கள் இருக்கு. இப்ப நம்ம கல் எடுத்து உடச்சுன்னா அந்த நெருப்பு வருது பாருங்க, அப்ப அந்த கல்லுக்குள்ள நெருப்பு இருந்திருக்கு. அப்ப நம்ம உடம்புக்குள்ள எல்லாமே இருக்கு. இதை நம்ம உணராம உன்னுடைய வாழ்க்கைய வீண் அடிச்சிடாத, இதை உணர்ந்துக்கோ. இந்த ஒரு பிறவிலேயே அந்த இறைநிலை அடைஞ்சிடு. இதுதாங்க நமக்கு வழி. இல்லைன்னா வச்சுக்குவாங்கல்ல, மாட்டிட்டு மாட்டிட்டு திருப்பி பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு இப்படியே நம்ம போயிட்டு இருப்போம். வேற வழி கிடையாது. அதாவது இந்த மனதை நம்ம கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சுக்கணுங்க. இந்த மனசு அங்கங்க ஓடிச்சுன்னா கவலையே படாதீங்க. அதை ஒரு கேள்வி கேளுங்க, எதுக்கு இதை பண்ணணும், இதை பண்றதால எனக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னு ஒரு கேள்வி கேளுங்க. ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய மனம்ன்றது அடங்கும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அந்த இறை நிலையும் அடைவோம். அதாவது இவ்வளவுதான் சொல்றேன், எல்லாத்துக்கும் நம்ம மனம்தான். இந்த மனதை கண்ட்ரோல் பண்ண, நீ வேற எதுவும் பண்ண தேவையில்ல, அமைதியா உக்காரு, உனக்கு எல்லாமே கிடைச்சிடும். அவ்வளவுதாங்க விஷயம். இதை கொஞ்சம் கொஞ்சமா தான் பண்ணணும். எடுத்த உடனே நான் மனதை கண்ட்ரோல் பண்றேன் மனதை கண்ட்ரோல் பண்றேன்னு சொல்லிட்டு நம்ம போய் உக்காந்தாலும் தியானம் அந்த ஒரு கை கூடாது. நம்ம ஒரு வைராக்கியமா இருக்கணும். ஏன்னா எப்படியாவது அடுத்த பிறவி வரக்கூடாது, இந்த பிறவியில எப்படியாவது இறைவன் அடையணும், அந்த இறை சிந்தனையில இருக்கணும், எனக்குள்ள அந்த அருட்பெரும் ஜோதியை உணரணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம யோசிக்க யோசிக்க தான் அந்த நிலையை நம்ம நோக்கி போவோம். இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை என்னவங்க வாழ்க்கை? பல தவறுகள் பண்ணிட்டு இப்படியே நம்ம இருக்க போறோமா? கொஞ்சம் யோசிங்க. நம்ம எதுக்கு மனிதனா பிறந்தோம்? நான் யார்? ஊ அம்மை ரமண மகரிஷியே, நீ யாருன்னு உன்னையே கேள்வி கேட்டுக்கோ. அப்ப நான் வந்ததுக்கான நோக்கம் என்னன்னு உனக்குள்ள கேள்வி கேளு. அப்பதான் நம்ம வந்ததுக்கான நோக்கம் என்னன்னு தெரியும். நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை சரியா தவறான்றது நமக்கு புரியும். ரொம்ப சிம்பிள்ங்க. நானும் கொஞ்சம் கஷ்டப்படணும். கொஞ்சம் கஷ்டப்பட்டோம்னா நம்ம நினைச்சது அடைய முடியாதுன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. நம்மளால முடியாததுன்னு ஒண்ணு இல்லைங்க. நம்மளால எல்லாம் முடியும். ஆனா இதுக்கு இந்த பௌதிக இந்த உலக வாழ்க்கையில இருக்கிற ஆசைகள் மட்டும்தான் நம்மள தடுத்துட்டு இருக்கு. அதை தடுக்கணும்னா நம்ம மனதை நம்ம கையால கத்துக்கணும். அதுக்கான வழிமுறை என்னன்னு நான் சொல்லிட்டேன். போகநாதர் என்ன சொல்லியிருக்காருன்னு நான் சொல்லிட்டேன். இனிமே கடைபிடிக்க வேண்டியது நீங்க மட்டும்தான். அதனால எல்லோரும் அந்த இறைவனை, இந்த பூமிக்கு நம்ம வந்ததுக்கான நோக்கம் என்னன்றதை தெரிஞ்சுப்போம். இனிமே பிறவா நிலை எல்லாரும் அடையணும். அவ்வளவுதான். இந்த வீடியோ ரொம்ப வேல்யூபிளான இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. இன்னொரு நல்ல வீடியோல பார்ப்போம். Thank you guys.